நான் வந்து எங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி. நாங்க மதசார்பற்ற இயக்கம்.
ஆனா வெளிப்படையா ஆதரிக்கிறோம்.
நாங்க நீதி அரசு நீதி அரசு நான் கேட்கிறேன், இதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்க.
வெளிப்படையா பாஜகவுடைய செயல்களை ஆதரிக்கிறோம்.
நாங்க எங்களை பொறுத்தளவுக்கு நீதியை மதிக்கணும், ஒரே நிலைப்பாட்டில் இருக்கணுன்றதான் எங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, வெளிப்படையா பாஜக இந்த செயல்ல ரொம்ப வெளிப்படையா ஆதரிக்கிறீங்களா சார்?
அதெல்லாம் அதுக்கு அப்படியெல்லாம் அது அப்படின்னா முதல்ல முதல்ல அது அது மனிதாபிமானம்.
கைது செய்யப்பட்டவர் போய் ராஜன் செல்லப்பா பாக்குறாரு.
அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவங்க போறதுல நாங்க கலந்து அண்ணா திமுக கலந்துக்கிற சொல்லி எங்க பொதுச் செயலாளர் சொன்னாரா? நாங்க எதுவும் கலந்துக்கிட்டோமா? நான் போனானா? எங்க கழக நிர்வாகிலாம் போனாங்களா? அங்க இருக்க கழக நிர்வாகிலாம் வந்தாங்களா அந்த தீபம் ஏத்துறதுல? அது இல்லை சார். ஒருத்தர் கொண்டு போயிட்டாங்கன்னா, நண்பரை பிடித்து போயிருக்காங்கன்னா நண்பரை போய் பார்க்கறதுல தப்பு இல்லையே.
இஷ்யூ வேற இல்ல சார்.
இஷ்யூ எதா எந்த இஷ்யூவா இருந்தா, உலகேசா இருந்தா கூட ஒரு நண்பன் என்ன போய் கேட்கறது தப்பு இல்லை. அதை தடுக்க கூடாது, அவ்வளவுதான். அவனோட கலந்துக்கிற கூடாது.
சமூக நல்லிணக்கம் பாதிக்கு எல்லண்டோ இஷ்யூ.
நீ இதெல்லாம் இதெல்லாம் நீங்களா பிரச்சாரத்தை அப்படி பண்ணி விடுறது. இதான் ஆளுங்கட்சியுடைய, இதான் ஆளுங்கட்சி, இதான் ஆளுங்கட்சி. இப்ப இவர் மூலமாக இதுல ஏதாச்சும் குளிர் காயலான்னு சொல்றாங்க. அண்ணா திமுக பிஜேபிக்கு சப்போர்ட்டு, மதவாதத்துக்கு சப்போர்ட்டு அப்படின்னு. நோ, எங்களுக்கு அம்மா காலத்திலும் சரி, தலைவர் காலத்திலும் சரி, எங்க கட்சி நான் தொடங்கினதே இஸ்லாமியர்களை வச்சுதான். நீ எங்க கட்சி எங்க அம்மா எங்க தலைவருக்கு உதவி பண்ணியதே ரகுமான், கீழக்கரை ரகுமான் தான். இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடமே ரகுமானுக்கு சொந்தமான இடம்.